லோகாபிராமம் ரணரங்க தீரம் ராஜீவ ரணரங்கதீரம் இராஜீவநேத்ரம் ரகுவம்சநாதம் கருணாக கருணாகரந்தம் ஸ்ரீராமச்சந்திரம் ஷரணம் பிரபத்யே இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன தெரியுமா உலக மக்களை மகிழ்விப்பவரும் போர்க்களத்தில் தீரம் மிக்கவரும் நீல தாமரை போன்ற கண்கள் கொண்டவரும் ரகு வம்சத்தின் தலைவரும் கருணையே வடிவானவரும் கருணையை சதா பொழிபவரும் ஆகிய ராமச்சந்திர மூர்த்தியின் திருவடிகளில் சரணம் செய்கிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட அன்பான வணக்கம் என்ன குழந்தைங்களா போன வாரம் நம்ம ராமாயண கதையை கேட்க ஆரம்பிச்சோம் இல்லையா இன்னைக்கு வழிபறி கொள்ளக்காரனான ரத்னாகரனோட கதையை தொடர்ந்து கேட்கலாமா அதுக்கு முன்னாடி நீங்கள்லாம் மரான்னு வேகமா சொல்லி பார்த்தீங்கல்ல அப்போ என்ன வந்தது ராம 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 அப்படின்னு வந்தது இல்ல அதே மாதிரிதான் ரத்னாகரனுக்கும் வாயில ராம நாமம் வந்தது அவன் சப்தரிஷிகள் சொன்ன மாதிரியே ஒரு மரத்தடியில உட்காந்து கண்களை மூடிக்கிட்டு ராம ராம ராமன்னு தொடர்ந்து ஜபிக்க ஆரம்பிச்சான் ராம நாமம் அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம் குழந்தைங்களா நாமங்கள்லையே அது ஒரு நட்சத்திரம் மாதிரி அப்படிங்கிறதுனால அதுக்கு தாரக நாமம் அப்படிங்கிற பெருமை உண்டு சப்த ரிஷிகள் அதை அவனுக்கு கொடுத்தது மூலமா தங்களுக்கு இருந்த தவ சக்தியில கொஞ்சம் அம்சத்தையும் அவனுக்கு தந்திருக்காங்க அந்த கொள்ளக்காரனும் ரிஷிகள் சொன்ன வாக்குல பூரண நம்பிக்கை வச்சு தன் மனசு வேற எங்கேயும் பாயாம அந்த ராம நாமத்திலேயே முழு கவனமும் வச்சு தொடர்ந்து ஜபிச்சுக்கிட்டே இருந்தான் அவனுக்கு பசி இல்லை தாகம் இல்லை தூக்கம் இல்லை பகல் இல்லை ராத்திரி இல்லை கிழமை இல்லை வாரம் மாசம் அமாவாசை பௌர்ணமி வெயில் மழை குளிர் எதுவுமே இல்லை இப்படி எந்த வெளி உணர்வும் இல்லாம முழுக்க முழுக்க தன்னோட மனசை அடக்கி ராமநாமத்திலேயே முழுகி போயிட்டான் அவன் உடம்பு கிட்டத்தட்ட ஒரு மரக்கட்டை மாதிரி ஆயிடுச்சான் அவன் உடம்பை சுத்தி கரையான்லாம் புத்துக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் கொஞ்சமா அவன் உடம்பு பூராவையும் புத்து மூடிருச்சு ஆனா அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது அவன் ராமநாம ஜபத்திலேயே தன்னை முழுசா இழந்துட்டான் அப்படிப்பட்ட கடுமையான தவம் பண்ணது மூலமா அவனுக்கு தெய்வீக ஞானம் பூரணமா கிடைச்சிருச்சு அவன் முன்னாடி பிரம்மதேவர் வந்து காட்சி கொடுத்து அவன் உடம்ப மூடியிருந்த புத்தையெல்லாம் நீக்கி அவனை எழுப்பி மகனே உன் தவத்துக்கு ஏத்த பலன் கிடைத்தாகிவிட்டது நீ அடைய வேண்டிய தெய்வீக ஞானத்தை அடைந்து விட்டாய் நீயும் ஒரு பிரம்மரிஷியாகிவிட்டாய் அப்படின்னு சொல்லி ஆசிர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சு போயிட்டாரு சமஸ்கிருதத்துல வால்மீகம் அப்படின்னா புத்துன்னு அர்த்தம் ஒரு கொள்ளக்காரனா இருந்த ரத்னாகரன்கிற காட்டாள் இருந்து பூரண ஞானம் பெற்ற வெளி வெளிவந்ததுனால அவருக்கு வால்மீகி முனிவர் அப்படின்னு பேர் வந்துடுச்சு அவர் தான் பிற்காலத்தில் ராமாயண காவியத்தை இயற்றினார் தெய்வீக ஞானம் கிடைச்சாச்சுன்னா அப்புறம் வேற ஒண்ணுமே வேண்டாம் எல்லா ஞானமும் அதுல அடங்கி இருக்கிறதுனால தான் அவரால ராமாயணத்தை இயற்ற முடிஞ்சது இப்படி ரத்னாகரன் வால்மீகி முனிவரா உருவான கதை எங்க எந்த ஆதிகாலத்து நூல்ல இருக்கு அதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்லாம் கேட்டீங்கன்னா கிடையாது இதெல்லாம் செவி வழியா காலங்காலமா சொல்லிட்டு வரப்படுற கதைகள் சில பேர் இத நெஜம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க அக்னி சர்மா அப்படிங்கிற பெயர் கொண்ட ஒரு பையன் தான் பிற்காலத்தில் வால்மீகி முனிவரானா அவன் சின்ன வயசுல வீட்டை விட்டு காட்டுக்கு ஓடி வந்துட்டான் அவனை ஒரு காட்டு வாசித்தான் ஆசையா வளர்த்தாரு அவர் வளர்ந்த அப்புறம் ஒரு சமயம் மழை பெய்யாம கடும் பஞ்சகாலம் வந்த போது வேற வழி இல்லாம தன்னோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக கொள்ளக்கார ஆனா அவனை தடுத்து ராம மந்திர உபதேசித்தார் நாரத மகரிஷி அவனுக்கு வேத சாஸ்திரங்களையும் சொல்லி கொடுத்தாரு அவன் தமம் பண்ணி வால்மீகி முனிவரா உருவானா அப்படின்னு சொல்ற கதைகள் உண்டு சரி வால்மீகி முனிவருக்கு ராமர்ங்கிற அவதார புருஷரை பத்தி எப்படி தெரிய வந்துச்சு ராமரோட சரித்திரம் அவருக்கு எப்படி தெரிஞ்சது அதை பத்தின விவரத்தை அவரே தான் எழுதின ராமாயணத்தோட முதல் பாகமான பாலகாண்டத்துல எழுதியிருக்காரு அதை சொல்றதுக்கு முன்னாடி அவர் எழுதின ராமாயணத்துல இருக்கிற பகுதிகளை பத்தியும் உங்களுக்கு கொஞ்சம் சொல்றேன் சுமார் இருபத்தி நான்காயிரம் பாடல்கள் கொண்ட வால்மீகி ராமாயணம் ஆறு பெரிய பகுதிகளா அமைஞ்சிருக்கு ஒவ்வொரு பெரிய பகுதி அல்லது பாகத்தை காண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி வால்மீகி ராமாயணத்தில் பாலகாண்டம் அயோத்திய காண்டம் ஆரண்ய காண்டம் கிஷ்கிந்தா காண்டம் சுந்தர காண்டம் யுத்த காண்டம் அப்படின்னு ஆறு பகுதிகளும் தொடர்ந்து உத்தர ராமாயணம் அல்லது உத்தரகாண்டம் அப்படிங்கிற முடிவு பகுதியும் இருக்கு ஒவ்வொரு காண்டத்துக்குள்ளேயும் பல அத்தியாயங்கள் அதாவது சாப்டர் உள் உள்பகுதிகள் இருக்கு அதுக்கு சர்க்கம் அப்படின்னு பேர் ஒவ்வொரு சர்க்கத்திலையும் நிறைய ஸ்லோகங்கள் அதாவது பாடல்கள் இருக்கு அப்படி அமைஞ்சிருக்கிற முதல் காண்டமான பாலகாண்டத்தில் ராமர் பிறந்தது பையனா வளர்ந்தது முதலான சின்ன வயசு விவரங்கள் இருக்கு அதனாலதான் அதுக்கு பாலகாண்டம்னு பேர் பாலன் அப்படின்னா பையன் அந்த பாலகாண்டத்தோட முதல் சர்க்கத்துல தான் வால்மீகி முனிவருக்கு ராமரை பத்தி எப்படி தெரிய வந்தது அப்படிங்கிற விவரம் இருக்கு அதை இப்ப பார்க்கலாமா வால்மீகி முனிவர் காட்டுல ஒரு குடிசையில வாழ்ந்து தினம் தினம் வேத சாஸ்திரங்களை ஆழ்ந்து சிந்திச்சுக்கிட்டும் பகவான தியானம் பண்ணிக்கிட்டும் எளிமையா வாழ்ந்துட்டு இருந்தப்போ ஒரு நாள் நாரத முனிவர் வால்மீகிய பாக்க அவரோட குடிலுக்கு வந்தாரு நீங்களா நாரத முனிவரை பத்தி ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க தானே அவரை தேவ ரிஷி அப்படின்னு சொல்லுவாங்க அவர் எப்பவுமே நாராயண நாராயண அப்படின்னு பகவான் விஷ்ணுவோட நாமத்தை ஜபிச்சுக்கிட்டே இருப்பாரு அவருக்கு திரிலோக சஞ்சாரின்னு ஒரு பேரும் உண்டு அவரால் நினைச்சப்போ வானுலகம் மேலுலகம் பூமின்னு இருக்கிற மூன்று உலகங்களுக்கும் எந்த காலத்திலையும் எப்ப வேணும்னாலும் போய் வர முடியும் எந்த இடத்துல போய் யார வேணும்னாலும் சந்திக்க முடியும் அப்படி தன்னை பார்க்க வந்த நாரதரை ரொம்ப மரியாதையோட வரவேற்று அவருக்கு வேண்டிய பணிவிடையெல்லாம் பண்ணி அவரை உட்கார வச்சு அவர்கிட்ட பேசிட்டு இருந்தப்போ வால்மீகி முனிவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு மகரிஷி நாரதரே இப்போ நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல உயர்ந்த தெய்வீக குணங்களோடு இருக்கிற மா மனிதராக இருக்கிற யாரையாவது உங்களுக்கு தெரியுமா அதாவது தீர தீர பராக்கிரமம் ஒழுக்கம் நேர்மை சத்தியம் பேசுதல் அழகான தோற்றம் இப்படி எல்லாமே மிகச் சிறப்பாக இருக்கிற யாரையாவது உங்களுக்கு தெரியுமா உங்ககிட்ட இருந்து இதை பற்றி தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அதுக்கு நாரதர் சொன்னாரு முனிவரே நீங்க கேட்ட மாதிரியே இருக்கிற ஒருத்தர பத்தி நான் பிரம்மதேவர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் அவர் அயோத்தி ராஜாவான ராமர் அவரோட பெருமைகளை சொல்றேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி நாரதர் ராமரோட குணங்களை ஒரு பெரிய பட்டியல் போட்டு சொல்லிக்கிட்டே வராரு அப்படி அவர் சொன்ன ராமரோட பெருமைகள் சிலத இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாமா ராமர் ஒரு மகா வீரர் போர்ல எதிரிகளை அழிக்கிறவர் சுய கொண்டவர் நல்ல புத்திசாலி வேதங்களை நல்லா தெரிஞ்சவர் நீதியும் நேர்மையும் தவறாதவர் நல்ல பேச்சு திறமை உள்ளவர் சத்தியம் தவறாதவர் நாட்டு மக்களுக்கு நல்லதையே செய்யறவர் எல்லா உயிர்களையும் பாதுகாக்கிறவர் செல்வமும் புகழும் இருக்கிறவர் மத்தவங்க சொல்றத கவனமா வில் வித்தையில நிபுணரா இருக்கிறவர் நல்ல ஞாபக சக்தி இருக்கிறவர் மென்மையா பழகக்கூடியவர் தெளிவாக சிந்திக்கக்கூடியவர் பழகறதுக்கு எளிமையானவர் பகவான் விஷ்ணுவ மாதிரி கண்ண கவர்ற தோற்றம் இருக்கிறவர் அதாவது சரியான வடிவம் கொண்ட உடல் நீண்ட கைகள் விசாலமான மார்பு விரிந்த கண்கள் உயர்ந்த நெற்றி புலிவான நிறம் எல்லாம் எப்பாடி ராமருக்கு எப்பேற்பட்ட குணங்கள்லாம் இருந்ததுன்னு தெரியுதா குழந்தைகளா கடவுளே மனுஷனா வந்தாதான் இந்த மாதிரி ஒருத்தர பார்க்க முடியும் இல்லையா இப்படியெல்லாம் சொல்லிட்டு தொடர்ந்து நாரதர் ராமரோட முழு சரித்திரத்தையும் அதாவது ராமர் தசரத மகாராஜாவுக்கு மகனா பிறந்தது தேவிய கல்யாணம் செஞ்சுட்டது கைகேயி சொன்ன பிரகாரம் ராஜ பதவியை திறந்துட்டு காட்டுக்கு போனது அங்க சீதைய பிரிஞ்சது ஹனுமார் சுக்ரீவன் இவங்களை சந்திச்சது அவங்களோட உதவியோட அரக்கன் ராவணனை கொன்னு சீத்தைய மீட்டு வந்தது அப்புறம் அயோத்திக்கு ராஜாவாகி நாட்டை ரொம்ப சிறப்பா ஆண்டு வந்துட்டு இருந்ததுன்னு ராமரோட முழு கதையையும் வால்மீகி முனிவருக்கு நாரதர் எடுத்து சொன்னார் அதோட அவர் நிறுத்தல ஒரு ராஜாவா ராமர் ஆட்சி பண்ணப்போ அவரோட ஆட்சியில நாடும் மக்களும் எவ்வளவு சுபிட்சமா சந்தோஷமா இருந்தாங்கன்னு விரிவா எடுத்து சொன்னாரு இன்னி வரைக்கும் ஒரு நாட்டுல நல்ல ஆட்சினா அது எப்படி இருக்கணும்ங்கிறதுக்கு உதாரணமா என்ன சொல்லுவாங்க தெரியுமா ராமராஜ்யம் மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க அந்த ராமராஜ்யம் எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா நாரதர் வால்மீகிட்ட சொன்னாரு ராமரோட ஆட்சியில ஜனங்கள் எப்பவும் சந்தோஷமா திருப்தியா வாழ்ந்தாங்களாம் பயோங்கிறது இல்லையாம் பஞ்சம் பசி பட்னி எதுவும் இல்லையா தீ விபத்துகள் வெள்ளம் புயல் இதெல்லாம் இல்லையா நாட்டுல திருடர்களே கிடையாதான் ஜனங்க எல்லாரும் ரொம்ப நேர்மையா நடந்துட்டாங்களாம் வயசானவங்க உயிரோட இருக்கும்போது குழந்தைங்க செத்து போனாங்க அப்படிங்கற நிலைமையே இல்லையா கணவன் மனைவியெல்லாம் சந்தோஷமா இருந்தாங்களாம் இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த ராமர் அயோத்திய ஆண்டு வந்த அதே தான் வால்மீகி முனிவர் ராமரை பத்தி தெரிஞ்சுக்கிறாரு இதையெல்லாம் சொல்லிட்டு நாரதர் கிளம்புறாரு அவரை மரியாதையோட வழி அனுப்பிட்டு வால்மீகி முனிவர் தன்னோட சிஷ்யரான பரத்வாஜரோட சேர்ந்து ஆத்துல குளிக்க போறாரு ஆத்துல இறங்கி முனிவர் குளிச்சுட்டு இருக்கிறப்போ கரையில இருந்த மரங்களுக்கு மேல ஒரு ஜோடி கிரவுன்ச் பறவைகள் அதாவது கொக்கு மாதிரி இருக்கிற பறவைகள் ஆனந்தமா பாடிக்கிட்டு சுத்தி சுத்தி பறந்துட்டு இருக்கிறத சந்தோஷமா பாக்குறாரு அப்ப என்ன ஆச்சுன்னா ஒரு வேடன் குறிப்பார் விடுற ஒரு அம்பு பறந்துட்டு இருந்த அந்த ஆண் பறவையை பாவம் அந்த ஆண் பறவை துடுது பூமியில விழுந்து செத்து போயிடுது கூட பறந்த பெண் பறவை தாங்க முடியாத அதிர்ச்சியோட கீழே பறந்து வந்து ரத்தத்துல தோஞ்சு ரக்கைகளோட பூமியில கடக்கற தன்னோட இணைய பார்த்து பரிதாபமா குரல் கொடுத்து அழுது இத பார்த்ததும் வால்மீகி முனிவருக்கு அந்த பறவைகளோட வேதனையை பார்த்து தாங்க முடியாத இரக்க உணர்வு வந்துடுது அப்போ அவரையும் அறியாம அவர் வாக்குல இருந்து ஒரு ஸ்லோக வடிவுல அவரோட மன வேதனை அந்த வேடனை நோக்கி வெளிப்படுது ஏ பொல்லாத வேடனை உணர்ச்சி வேகத்தோட பறந்துட்டு இருந்த ஆண் பறவைய கொன்ன உனக்கு இனி மன நிம்மதி இல்லாம போகட்டும் அப்படிங்கிற பொருள் கொண்டது அந்த பாடல் இப்படி தாம் முயற்சி எதுவும் செய்யாமலேயே ஒரு பாடல் வடிவுல இப்படி ஒரு வாக்கு ஏன் வெளிப்பட்டதுன்னு முனிவருக்கே புரியல அவர் தன்னோட சிஷ்யரான பரத்வாஜர்கிட்ட இப்படி என் வாக்குல இருந்து வெளிப்பட்ட இந்த பாடல் நாலு வரியில ஒவ்வொரு வரியிலையும் எட்டு எட்டு எழுத்துக்களோட மொத்தம் முப்பத்து ரெண்டு எழுத்துக்களோட எப்படி தானா அமைஞ்சதுன்னு எனக்கே புரியல அப்படின்னு சொன்னாரு பாரத்வாஜருக்கும் ஆச்சரியமாத்தான் இருந்துச்சான் குழந்தைகளா உங்களில் பலரும் திருக்குறள் நாலடியார்னு உங்க தமிழ் பாடத்துல படிச்சிருப்பீங்க இல்லையா திருக்குறள்ல ரெண்டு வரி தான் இருக்கும் அதுல முதல் வரியில் நாலு வார்த்தை ரெண்டாவது வரியில மூணு வார்த்தை தான் இருக்கும் அப்படி எழுதுறோட பாடலோட வடிவம் அல்லது சந்தத்துக்கு குரல் அப்படின்னு பேர் நாலடியார் அப்படிங்கிறதுல நாலு வரிகள் இருக்கும் அந்த வடிவத்துக்கு வெண்பா அப்படின்னு பேர் இப்படி நம்ம தமிழ்ல வேறு சில பாடல் வடிவங்களும் உண்டு அதே மாதிரி சமஸ்கிருதத்திலையும் உள்ள ஸ்லோகங்கள்ல பல சந்தங்கள் உண்டு அதுல ஒண்ணுதான் அனுஷ்டுப் சந்தம் அப்படிங்கிறது அந்த அனுஷ்டுப் சந்தத்துல தானா அமைஞ்சு வெளிவந்தது தான் வால்மீகி முனிவர் வாக்கிலிருந்து வந்த அந்த ஸ்லோகம் அது முனிவருக்கும் ஆச்சரியம் சீடருக்கும் ஆச்சரியம் முனிவரும் சீடரும் குளியல முடிச்சுக்கிட்டு தங்களோட குடிலுக்கு திரும்பினாங்க ஏன் இப்படி இன்னைக்கு நடந்தது அப்படிங்கிற சிந்தனையோட முனிவர் இருந்தப்போ பிரம்மதேவர் சட்டுன்னு முனிவர் முன்னாடி வந்து காட்சி தராரு ஆச்சரியத்தோடையும் பயபக்தியோடையும் முனிவர் பிரம்மாவை வரவேத்து அவர் பாதங்களை கழுவி பூஜை பண்ணி குடிக்க தண்ணி கொடுத்து அவர் ஆசனத்துல அமர வச்சு எல்லா மரியாதையும் செய்யறாரு அப்போ பிரம்மா வால்மீகி முனிவரே அந்த ஸ்லோகம் ஏன் உங்கள் வாக்கிலிருந்து வெளிப்பட்டது அதன் காரணம் என்ன என்றெல்லாம் யோசித்து குழம்ப வேண்டாம் என் நிச்சைப்படிதான் அது உங்கள் நாக்கிலிருந்து வெளிப்பட்டது அதனால் முனிவரே அந்த ஸ்லோகத்தின் சந்தத்தையே அடிப்படையாக வைத்துக்கொண்டு நீங்கள் நாரத முனிவரிடமிருந்து கேட்ட அந்த ராமரது தெய்வீக சரித்திரத்தை ஸ்லோகங்களாக எழுதி ஒரு காவியத்தை உருவாக்குங்கள் ராமரது வாழ்க்கையைப் பற்றி நீங்கள் கேட்டறிந்ததும் நீங்கள் அறியாததும் அந்த சரித்திரத்தில் நடந்த ஒவ்வொரு நுண்ணிய சம்பவங்களும் சீதாதேவி அனுபவித்த எல்லா உணர்ச்சிகளும் என்று எல்லாமே உங்களுக்கு தெளிவாக்கப்படும் நீங்கள் உருவாக்கும் அந்த தெய்வீக காவியத்தில் உண்மையற்றது எதுவும் இருக்காது நீங்கள் படைக்கும் அந்த காவியம் இந்த பூமியில் மலைகளும் ஆறுகளும் உள்ள காலம் வரை எப்போதும் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி ஆசிர்வதிச்சு மறைஞ்சு போனாரு பிரம்மா பாத்தீங்களா குழந்தைங்களா பிரம்மா சொன்ன மாதிரியே எத்தனையோ ஆயிரம் வருஷங்கள் கடந்து போனாலும் இன்னி வரைக்கும் ராமாயண கதை இல்லையா இப்படித்தான் பிரம்மதேவரோட அருளால வால்மீகி முனிவர் ராமாயண காவியத்தை முழுக்க உருவாக்கினார் என்ன குழந்தைங்களா ராமாயணம் பிறந்த கதைய தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா இதுல நீங்க கவனிக்க வேண்டிய ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு மகாத்மாக்களான சப்தரிஷிகள் அருளும் ஆசியும் கிடைச்சது தான் கொள்ளக்காரனியும் காட்டாளுமா இருந்த ஒரு ரத்னாகரன் ஒரு ஞானியா உருவாக முடிஞ்சது அப்படி சாதுக்களோட கிடைக்கிற கூட்டுறவுக்கு சத்சங்கம் அப்படின்னு பேரு அது எல்லாருக்கும் சுலபமா கிடைக்காது அதனாலதான் நம்ம பாரத கலாச்சாரத்துல பெரியவங்க சந்யாசிங்க மகாத்மாக்கள் குருமார்கள் இவங்களை அடிப்பணிஞ்சு வணங்கணும் அப்படிங்கிற வழக்கம் இருக்கு பகவானோட அருள் மட்டும் கிடைச்சுட்டா ஊமையும் பேசுவான் கால் இல்லாதவனும் மலையேறி நடப்பான்னு சமஸ்கிருதத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு அது உண்மைதான்னு வால்மீகியோட கதையிலிருந்து தெரியுது இல்லையா அடுத்தது வால்மீகி முனிவர் தான் அவதார புருஷராகிய ராமரோட கதையை எழுதணும் அப்படிங்கறதும் இறைவனோட தீர்மானம்தான் அதனாலதான் அதற்கான சந்தம் எப்படி அமையணும் அப்படிங்கறத அவர் வாக்குல பிரம்மா வரவழைச்சார் ராமாயண கதைய சுருக்கமா நாரதர் மூலமா கேட்க வச்சார் அப்புறம் ராமரோட வாழ்க்கையிலயும் அவரோட சம்பந்தப்பட்ட எல்லாருடைய வாழ்க்கையிலயும் நடந்த எல்லா நுணுக்கமான விவரங்களையும் தியானத்து மூலமா அவர் மனசுக்குள்ள அறிஞ்சுக்கிற யோக சக்தியையும் அருள் பண்ணார் அப்படி பகவானோட ஒரு கருவியா அவர் செயல்பட்டு ரொம்ப அடக்கத்தோட வால்மீகி முனிவர் ராம காவியத்தை உருவாக்கி உலகத்துக்கு தந்தார் இனி தொடர்ந்து அடுத்த பகுதிகளில் ராமர் பிறந்த கதையையும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க போறீங்க அதுவரைக்கும் வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க